அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் இன்று பேச இருக்கும் தலைப்பு சொர்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் மிக எளிமையானது. இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களை கொண்டு அமைக்கப்பட்டது. இதில் முதலாவது ஈமான், இறைவன் ஒருவனே என்பது. இதில் நாம் மாறு செய்துவிட்டால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நபி அவர்களின் சிறிய தந்தை அவர்கள் மரணித்த போது நபி அவர்கள் துவா கேட்டார்கள். அல்லாஹ் கூறினான், நபியே, உன்னுடைய நெருங்கிய உறவாக இருந்தாலும் ஈமான் இல்லாமல் மரணித்தவருக்காக துவா கேட்காதீர்கள் என்று அல்லாஹ் கூறினான். நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இஸ்லாம் என்பது எழுபத்தி மூன்று கிளைகளாக பிரியும். அதில் யார் ஈமான் என்னும் கொடியை பற்றி பிடித்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் சொர்க்கம் அடைவார்கள் என்று. ஆம், மார்க்க விஷயத்தில் நாம் யார் எதை சொன்னாலும் ஆடு மாடுகளைப் போல் தலையசைத்து கொள்ளாமல் ஒரு கையில் இறை வேதமும் மறு கையில் நபி போதமும் இருக்கும் பொழுது அதனை கொண்டு நாம் நேரான வழியில் நடக்க வேண்டும். சொர்க்கம் என்பது பெரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொண்டு மூடப்பட்டுள்ளது. சூரா ஆல இம்ரான் வசனம் நூற்றி முப்பத்தி நாலு. பயபக்தி உடையோர் எத்தகையோர் என்றால் அவர்கள் இன்பமான செல்வ நிலையிலும் துன்பமான ஏழ்மை நிலையிலும் இறைவனின் பாதையில் செலவிடுவார்கள், தவிர கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிப்பார்கள். இவ்வாறு அழகாக நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான். அத்தகையோருக்குரிய நற்கூலி இறைவனிடமிருந்து மன்னிப்பும் சுவனபதிகளும் ஆகும். செல்வத்தையும் பிள்ளைகளையும் கொண்டு அல்லாஹ் நம்மை சோதிப்பான். உங்கள் செல்வங்களை நல்ல காரியங்களுக்காக ஜக்காத்திற்காகவும் செலவிடுங்கள். உங்களை விட வயதில் சிறியவர்களோ பெரியவர்களோ தவறிழைத்தால் மன்னித்து விடுங்கள். தாய் தந்தையரிடம் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் குரானில் கூறுகிறான், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களிக்கிறான். அல்லாஹ் எந்த கஷ்டத்தை கொடுத்தாலும் அது நம்மை சோதிப்பதற்கே. இந்த உலக வாழ்க்கை நமக்கு பரீட்சை நடக்கும் இடம். இதில் மனோ இச்சைகளுக்கும் உலக இன்பத்திற்கும் மயங்கிவிடாமல் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் எந்த கண்ணும் பார்த்திடாத சொர்க்கம் அல்லவா கிடைக்கும். இந்த உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை போன்றது, காஃபிர்களுக்கு சொர்க்க பூஞ்சோலை போன்றது. நபி அவர்களிடம் ஒரு பெண்மணி தனக்கு அடிக்கடி வலிப்பு நோய் வருவதாக கூறி அது சரியாக அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், இந்த கஷ்டத்தை நீ பொறுத்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். எது வேண்டும் என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அப்படியானால் நான் அதை பொறுத்து கொள்கிறேன் என்று அந்த பெண்மணி சொன்னார்கள். ஆனால் அப்படி வரும் பொழுது என் ஆடைகள் கலைந்து விடுகின்றன, அது கலையாமல் இருக்க துவாஸ் கேளுங்கள் என்று சொன்னார்கள். அவர்களும் சரி என்று சொன்னார்கள். இப்படி எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நமக்கு சொர்க்கம் கிடைக்காது. நம் எல்லோருக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை அடையும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. கேட்ட வண்ணம் நடக்க அல்லாஹ் அருள்வானாக. இது போன்ற நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.